யார் என்னோடு என் வழிகளெல்லாம்? தனிமையாயிருக்கும் எந்தன் வாழ்க்கையில் துணையாயிருப்பது யார்? நிர்பந்தமான என் வாழ்வை தூக்கி நிறுத்துவது யார்? இத்தனை கேள்விக்கும் ஓர் பதிலாய் உங்களை தேடி. வார்த்தை உங்களோடு.
கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். வார்த்தை உங்களோடு என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பதில் மிகுந்த ஆவலோடு கூட நீங்கள் கடந்து வந்திருக்கிறீங்க. நிச்சயமாய் உங்களுக்காய் கர்த்தர் பேசுவார். நிச்சயமாய் நீங்கள் எதிர்பார்க்கிற அற்புதத்தை இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிறார். விசுவாசத்தோடு கூட இந்த செய்திகளை கேளுங்கள். விசுவாசத்தோடு கூட இணைந்து வார்த்தைக்குள் கடந்து வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிடம் நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அற்புதமான தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல நேரத்தில் உம்முடைய வார்த்தைக்காய் நாங்கள் கடந்து வருகிறோம். தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு கூட நீங்கள் பேசுங்க. யார் யார் ஆண்டவரை விசுவாசத்தோடு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, இந்த நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டு இருக்கிறார்களோ, ஒவ்வொருவரோடும் கூட கர்த்தர் இடைபடுவீராக. ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தம்முடைய கரத்தின் வல்லமையை விளங்க பண்ணுவீராக. நீங்கள் ஆசீர்வதிங்க, அடையாளம் மறைத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொருவருக்காகவும் கர்த்தர் பேசுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம், அன்பு தெய்வ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் மீண்டும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளிலே கூட நாம் எல்லாருமே ஆண்டவருடைய அற்புதத்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதம் செய்ய வேண்டும், கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எல்லாரும் விரும்புகிறோம். எல்லாருக்குமே தேவனுடைய ஆசீர்வாதம் தேவை. ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, தாவீது ராஜா கூட உம்முடைய ஆசீர்வாதத்தினால் உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக இது சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், அந்த சமஸ்த இஸ்ரவேலையும் ஆளுகை செய்ததான தாவீது ராஜாவுக்கும் கூட கர்த்தருடைய ஆசீர்வாதம் தேவைப்பட்டது. அப்படியானால் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்மை நிச்சயமாய் ஆண்டவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நமக்கும் அந்த தேவனுடைய ஆசீர்வாதம் தேவை. சந்தோஷமாய் ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் கேளுங்கள். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் இந்த நாட்களில் நம்மை நினைவு கூறும்போது என்னென்ன காரியங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்குது அப்படிங்கிறதை குறித்து உங்களோடு கூட நான் பேசும்படி விரும்புகிறேன். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தில் அநேக மனிதர்கள் நம்மை நினைக்க வேண்டியவர்கள் நினைக்காமல் மறந்து போகும்போது நமக்குள்ள எவ்வளவு துக்கம், எவ்வளவு வருத்தம். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நான் எத்தனையோ காரியங்களை செய்தேனே என்று சொல்லி நினைத்து நாம் புலம்புகிறோம் அல்லவா? அருமையான தெய்வ பிள்ளைகளை, உலக மனிதர்கள் மறக்கிறவர்கள் தான். மனிதர்கள் என்றாலே மறதி உள்ளவர்கள் தான். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளை, உலக மனிதர்கள் மறக்கிறதுனால ஒருவேளை சில நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில் இல்லாமல் கிடைக்காமல் தடைப்பட்டது போல நாம் உணரலாம். இல்லை பிரியமான தேவ பிள்ளைகளை, சகல ஆசீர்வாதத்துக்கும் ஊற்றுக்கும் நன்மைக்கும் காரணர் அவர் மாத்திரமே. அவர்தான் நம்மை நினைவு கூற வேண்டும். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை நினைவு கூறும்போது நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன நன்மைகள் நடக்கிறது, என்னென்ன காரியங்கள் நடக்கிறது என்பதை குறித்து இந்த நாளில் நாம் பார்ப்போம். பிரியமான தேவ பிள்ளைகளே, முதலாவதாக ஆண்டவர் நம்மை நினைவு கூறும்போது வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறது. ஹல்லேலூயா. ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, எத்தனையோ பேருக்கு ஆண்டவர் எத்தனையோ வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருக்கலாம். ஒருவேளை அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாதது போல உங்கள் வாழ்க்கையில் காணப்படலாம். நிறைவேறாமல் ஒரு சில வருடங்கள் நாட்கள் கடந்து போகலாம். ஆனாலும் அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சொல்லியும் செய்யாதிருக்கிறவர் அல்ல, வசனித்தும் நிறைவேற்றாதிருக்கிறவர் அல்ல. நிச்சயமாய் அவர் சொன்னதை செய்கிற கர்த்தர் சொன்னதை செய்யும் அளவும் நம்மை விட்டு அவர் விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், அன்பு தெய்வ பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். ஆனால் அந்த வார்த்தையை நிறைவேற்றுகிறார். நாம் வாசிக்கிறோம் ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்திலே 13ஆம் வசனம் 14ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் ஆபிரகாமினிடத்தில் இவ்விதமாய் சொல்லுகிறார், உன்னுடைய சந்ததியார் தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்தில் அந்நிய ஜாதியை சேவிப்பார்கள். 400 வருஷம் அந்த தேசத்தில் அவர்கள் அடிமைகளாக இருப்பார்கள். பின்பு அந்த ஜாதியை நான் நியாயம் தீர்க்கும்போது அவர்கள் அந்த தேசத்தை விட்டு மிகுந்த பொருட்களுடனே கூட அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடும் கூட புறப்பட்டு வருவார்கள் என்று சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமினிடத்தில் இந்த காரியத்தை சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, தேவன் சொன்ன அந்த காரியம் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிறதை பார்க்கிறோம். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, யாக்கோபின் பிள்ளைகள் என்ன செய்தார்கள்? எகிப்து தேசத்திற்கு 70 பேராய் கடந்து போனார்கள். அந்த தேசத்திலே எகிப்திலே அவர்கள் தங்கியிருந்து பலுகி பெருகினார்கள். அவர்கள் அந்த தேசத்தில் எகிப்திலே அவர்கள் அடிமைகள் ஆக்கப்பட்டார்கள். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் அந்த எகிப்து தேசத்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை மீட்பதற்கென்று கர்த்தர் ஒரு இரட்சகனாகிய மோசேயை கர்த்தர் அனுப்பினார். அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த மோசே இந்த இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து மீட்டு வெளியே கொண்டு வருகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படியாக அங்கு அவர்களை கர்த்தர் புறப்பட்டு வர பண்ணுகிறதை பார்க்கிறோம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 36வது வசனத்திலிருந்து 41வது வசனங்கள் வரை நாம் வாசித்து பார்க்கும்போது ஆண்டவர் சொன்ன வார்த்தை அப்படியே நிறைவேறியது. கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்ததினால் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள். இவ்விதமாய் அவர்கள் எகிப்தியரை கொள்ளையிட்டார்கள். பாருங்க, ஆபிரகாமினிடத்தில் கர்த்தர் சொன்னார், உன்னுடைய சந்ததியார்கள் எகிப்து தேசத்தை விட்டு நான் அந்த எகிப்தியர்களை நியாயம் தீர்க்கும் போது இவர்கள் வெளியே வரும்போது மிகுந்த பொருட்களுடனே கூட வெளியே வருவார்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். அதே வார்த்தை அங்கு என்ன செய்தது? அவர்கள் வாழ்க்கையில் நிறைவேறுகிறது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய வாக்குத்தத்தம் இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும் போது என்னென்ன காரியங்கள் எல்லாம் நடக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, அவர்களை அடிமைப்படுத்தி இருந்ததான எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் விடுதலையாக்கப்படுகிறார்கள். ஆம், அன்பு தேவ பிள்ளைகளே, அவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்த எல்லா அடிமைத்தனத்தின் நுகங்கள் முறிக்கப்படுகிறது, நிந்தைகள் முறிக்கப்படுகிறது. மாத்திரமல்ல, சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் அவர்களை என்ன செய்கிறார்? மிகுந்த மகிழ்ச்சியோடு வெளியே கொண்டு வருகிறார். சத்துருக்களுடைய உடைமைகள் எல்லாவற்றையும் கொள்ளையடிக்கிறார்கள். எவ்வளவு ஒரு பெரிய சந்தோஷம் பாருங்க. எல்லா தடைகளையும் ஆண்டவர் உடைத்தெறிகிறார். எத்தனை வருஷங்கள் எகிப்து தேசத்திலே அவர்கள் 430 வருடம் சிறைப்பட்டு இருந்தார்கள். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த சிறையிருப்பில் இருந்தவர்கள் வெளியே வர விடாதபடி பார்வோன் அவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தனர். அந்த தேசத்தில் அவர்கள் சிறை கைதிகளாக, சிறைப்பட்டவர்களாக, ஒடுக்கப்பட்டவர்களாக, அடிமைகளாக்கப்பட்டு இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது அந்த தேசத்தை விட்டு அவர்கள் வெளியே வருகிறார்கள். வாக்குத்தத்தம் நிறைவேறும் போது அந்த தேசத்தை விட்டு அவர்கள் வெளியே வரும்போது எல்லா தடைகளையும் உடைத்து கர்த்தர் அவர்களை வெளியே கொண்டு வருகிறார். அவர்களை வெளியே வரக்கூடாதபடி தடை பண்ணி வைத்திருந்த எல்லா தடைகள் உடைக்கப்படுகிறது. எல்லா விதமான சாத்தானின் நுகங்கள் முறிக்கப்படுகிறது. எகிப்தில் இருந்து அவர்களை மிகுந்த பொன் உடைமைகளோடு பொருட்களோடு மிகுந்த மகிழ்ச்சியோடு கூட கர்த்தர் அவர்களை வெளியே கொண்டு வருகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்நாட்களில் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் அவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் போது அருமையான தேவ பிள்ளைகளை ஒரு பெரிய மகிழ்ச்சியை கர்த்தர் நமக்கு தருவார். நம்மை சூழ்ந்திருந்த எல்லா விதமான நுகத்தடிகளையும் கர்த்தர் முறிப்பார். நமக்கு முன்பாக இருக்கிற சத்துருக்களுக்கு முன் தேவன் நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். ஆண்டவர் நம்முடைய தலையில் ஒரு பெரிய மகிழ்ச்சியின் கிரீடத்தை வைப்பார். ஒரு பெரிய சந்தோஷத்தை அனுபவிப்ப வைப்பார். சத்துருக்களுக்கு முன்பாக நமக்கு கர்த்தர் ஒரு பெரிய மகிழ்ச்சியை தருவார். அருமையான தேவ பிள்ளைகளே, வாக்குத்தத்தம் நிறைவேறவில்லை என்று சொல்லி அநேகர் உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த பாரத்தோடு ஏமாற்றப்பட்டவர்களாக ஒருவேளை நீங்கள் நின்று கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் இப்படித்தான் சொல்லுவார், இது என்றைக்கு நிறைவேற போகுது, இந்த வாக்குத்தத்தம் என்று என் வாழ்க்கையில நடக்க போகுது? கலங்காதீங்க. அருமையான தேவ பிள்ளைகளை, வாக்குத்தத்தம் பண்ணின கர்த்தர் அவர் உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களோடு கூட இருக்கிற கர்த்தர், அண்ட சராசரங்களை படைத்த கர்த்தர், சொல்லியும் செய்ய முடியாது இருக்கிறவர் அல்ல, நிச்சயமாய் அதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். ஆம், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படியே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வருகிறார். உங்கள் வாழ்க்கையிலும் கூட ஒருவேளை நாட்களில் சில அடிமைத்தனத்துக்குள்ளாக சிக்குண்டவர்களாக, நொறுக்கப்பட்டவர்களாக, அநேக மனிதர்கள் கையில் சிக்குண்டு தவித்து கொண்டு இருக்கிறவர்களாக இருக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட நாட்களில் உங்களுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருந்தார். ஆனால் நிச்சயமாய் அந்த வார்த்தையை கர்த்தர் நிறைவேற்ற போதுமானவராய் இருக்கிறார். நம்பிக்கையோடு இருங்க. நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், அது இன்னும் வருடங்கள் ஆகுமோ என்று கவலைப்படாதீர்கள். அதை சீக்கிரமாய் கர்த்தர் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றப் போகிறார். வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்காக கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார். ஆம், தேவன் உங்களை நினைத்திருக்கிற நினைவுகள் அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகள் என்று வேதம் சொல்கிறது. ஆம், அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தையை நிறைவேறுகிற காலத்தில் கடந்து வந்திருக்கிறீர்கள். உபத்திரவத்தின் முடிவு காலத்தில் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். நம்பிக்கையை இழந்து போகாதீர்கள், விசுவாசத்தை இழந்து போகாதீர்கள். நிச்சயமாய் ஆண்டவருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். அநேக நேரத்தில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரியே, உன் வாழ்க்கையில் மூன்று முறை மூன்று விதமான உன்னுடைய சொந்த உறவினர்களால் நீ ஏமாற்றப்பட்டு இருக்கிறாய். ஓ, என் சொந்த உறவினர் என்னை ஏமாற்றி விட்டார்கள், என் வாழ்க்கையில் என்ன நன்மை நடக்கப்போது? கலங்காதீர்கள். கர்த்தர் தம்முடைய வார்த்தையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தையை கர்த்தர் நிறைவேற்றப் போகிறார். பயப்படாதீர்கள். ஆண்டவருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். என் கோலும் என் தடியும் என்னை தேற்றும் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தையினால் என் அன்பு சகோதரியை, நீ தேற்றப்பட்டு கொண்டு இருக்கிறாய். கவலைப்படாதீர்கள். நிச்சயமாய் வாக்குத்தத்தம் பண்ணின கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற போதுமானவராய் இருக்கிறார். வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் நினைவு கூறுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆம், பிரியமான தெய்வ பிள்ளைகளை, அடுத்து தேவன் நம்மை எதை குறித்து நினைவு கூறுகிறார்? ஆண்டவர் நினைவு கூறும்போது அடுத்து நம்முடைய வாழ்க்கையில் என்ன நன்மை கிடைக்கிறது? அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை பெருகும்படி நினைத்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வாக்குத்தத்தம் நிறைவேற கர்த்தர் நினைவு கூறுகிறார். நாம் பெருகும்படி, பலுகி பெருக, நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தில் பெருக, ஆவிக்குரிய வாழ்க்கையில் பெருக ஆண்டவர் நம்ம மேலே நினைத்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் நம்மை நினைவு கூறும்போது நாம் பெருகிறவர்களாய் கர்த்தர் மாற்றுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வேதத்தில் நாம் பார்க்கிறோம், ஆதியாகமத்தின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம், அருமையான தேவ பிள்ளைகளே, அங்கு 1வது வசனத்தை கூட வாசிக்கும் போது ஆண்டவர் நோவாவை நினைத்தருளினார் என்று கூட நாம் வாசிக்கிறோம். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, நான் வாசிக்கிறேன். தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். நோவாவின் காலத்தில் பயங்கரமான ஜலப்பிரளயம், ஜலப்பிரளயத்தினால் எல்லா மிருகங்களும் மனிதர்களும் அழிந்து போனார்கள். பேழைக்குள் வந்தவர்கள் மாத்திரம் காக்கப்பட்டதை நாம் அறிந்திருக்கிறோம். பேழைக்குள் நோவாவோடு கூட இருந்த மிருகங்கள் பேழைக்குள்ளாக ஒரு வருட காலங்களுக்கு மேலாக அடைக்கப்பட்டு இருந்தது. ஸோ இவர்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கும்படியாக இந்த பேழைக்குள் சிறைப்பட்டு அடைக்கப்பட்டு இந்த பேழைக்குள்ளே அடைபட்டு இருந்த இவர்களை ஆண்டவர் பெருக வேண்டும் என்று விரும்பினார். இவர்கள் பெருக வேண்டும், நோவாவும் அவனுடைய குடும்பத்தினரும் பெருக வேண்டும், நோவாவோடு கூட பேழைக்குள் இருந்த மிருக ஜீவன்கள் பெருக வேண்டும், காட்டு மிருகங்கள் நாட்டு மிருகங்கள் எல்லாம் பெருக பலுக வேண்டும் என்று ஆண்டவர் நினைத்தருளினார், ஆண்டவர் விரும்பினார். ஆகையால் அவர்களை ஆண்டவர் பெருக பண்ணும்படியாக நினைத்தருளுகிற ஒரு வேளையை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் நினைத்தருளி என்ன செய்தார்? அங்கு பார்க்கிறோம், பூமியின் மேல் காற்றை கர்த்தர் வீச பண்ணினார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, நம்மை பெருக பண்ண விரும்புகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை பெருக பண்ணுவதற்கு ஆண்டவர் சில நேரங்களில் சில காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிறார். சில காற்றை கர்த்தர் வீச பண்ணுகிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, சமுத்திரத்துக்குள்ளே இருக்கிற காடைகளை கொண்டு வந்து இஸ்ரவேல் ஜனங்களை போஷிப்பதற்காக கர்த்தர் ஒரு கீழ்காற்றை சமுத்திரத்தில் வீச பண்ணினார். இஸ்ரவேல் ஜனங்கள் போஷிக்கப்படுவதற்காக காடைகளை கொண்டு வந்து கர்த்தர் அவர்களுடைய பாளையத்துக்குள் நிரப்பினார். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவரால நம்மை ஆசீர்வதிப்பதற்கு எந்த வழிகளையும் திறக்க முடியும், எந்த சூழ்நிலைகளையும் உருவாக்க முடியும். நாம சில நேரங்களில் நாம் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக, தொழிலை பெருக பண்ணுவதற்காக, நம்முடைய வருமானத்தை பெருக பண்ணுவதற்காக எத்தனையோ காரியங்களை செய்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி பார்த்து நாம் தோற்று போகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய முயற்சிகள், நம்முடைய விருப்பங்கள் எல்லாவற்றையும் தேவ கரத்தில் நாம் கொடுப்போமானால் கர்த்தர் நம்மை அவருடைய கரத்தில் எடுத்துக்கொண்டு நமக்கு எந்த சூழ்நிலைகளை கொடுத்து நம்மை பெருக பண்ண வேண்டுமோ அந்த சூழ்நிலைகளை அவர் செய்ய போதுமானவராய் இருக்கிறார். இங்கு நோவாவுக்கும் அவரோடு கூட இருந்ததான மிருக ஜீவன்களுக்கும் ஆண்டவர் பெருக பண்ணும்படி என்ன செய்தார்? ஜலப்பிரளயத்தை வற்றும்படியாக ஒரு காற்றை வீச பண்ணினார். இன்று உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு பெருக்கத்தை கொடுப்பதற்கு ஆண்டவர் ஒரு காற்றை வீச பண்ண விரும்புகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருடைய கரத்தில் பலத்த கரத்துக்குள் அடங்கி இருப்பீர்கள். ஆனால் ஏற்ற நேரம் வரும்போது கர்த்தர் உங்களை நினைத்தருளி உங்களை பெருக செய்வதற்கு ஒரு காற்றை உங்கள் வாழ்க்கையில் வீச பண்ணுவார். ஆசீர்வாதமான ஒரு காற்று, உங்களை பெருக பண்ணக்கூடிய ஒரு காற்று, உங்கள் வாழ்க்கையில் உங்களை சூழ்ந்து பெருக கூடாதபடிக்கு அடைத்து வைத்திருக்கிற எல்லா விதமான ஜல பிரளயத்தையும் வற்ற பண்ணக்கூடிய ஒரு காற்றை கர்த்தர் வீச பண்ணுவார். என் ஆண்டவருடைய வார்த்தை விதமாக சொல்கிறது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன் என்று சொல்லி. ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறவர், அவர் பெரியவர், அவர் சேனைகளின் கர்த்தர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, எங்கு ஆண்டவர் ஒரு காற்றை வீச பண்ணின போது அங்கு காற்று வீசினவுடன் ஜலமெல்லாம் வற்றியது. பின்பு நாம் வாசிக்கிறோம் 8ஆம் அதிகாரத்தில் அருமையான தேவ பிள்ளைகளை 16, 17 வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீயும் உன்னுடனே கூட உன் மனைவியும் உன் குமாரரும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழையை விட்டு புறப்படுங்கள். உன்னிடத்தில் இருக்கிற சகல மாம்ச ஜந்துகளாகிய பறவைகளையும் மிருகங்களையும் பூமியின் மேல் ஊறுகிற சகல பிராணிகளையும் உன்னோடு கூட வெளியே வரவிடு. அவைகளை பூமியிலே திரளாய் வர்த்தித்து பூமியின் மேல் பலுகி பெருக கடவது என்றார். ஹல்லேலூயா. நம்மோடு கூட இருக்கிற கர்த்தர், அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்மை பெருக பண்ணுகிற கர்த்தர், இஸ்ரவேலை ஆசீர்வதித்து ஓ ஆண்டவர் பெருகச் செய்கிற கர்த்தர். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம், நாம் பெருகுவதே கர்த்தருக்கு பிரியம். ஆம் அருமையான தெய்வ பிள்ளைகளை, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். எல்லா நன்மைகளுக்கும் ஊற்றுக்கும் காரணராய் இருக்கிற கர்த்தர் அவர் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெருக்கத்தை தருவார். நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு காத்திருக்க வேண்டும், ஆண்டவருடைய கரத்துக்குள் அடங்கி இருக்க வேண்டும். ஏற்ற கால வரையிலையும் அவருடைய பலத்த கரத்துக்குள் நாம் அடங்கி இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளை, நாம் தேவனுடைய வார்த்தைக்கு காத்திருந்து அவருடைய கரத்துக்குள் அடங்கி இருப்போமானால் நிச்சயமாய் ஒரு காலம் வரும்போது கர்த்தர் நமக்கு ஒரு காற்றை வீச செய்து வேண்டிய சகல நன்மைகளையும் சம்பூர்ணமாய் கர்த்தர் தந்து நம்முடைய எல்லைகளுக்குள்ளே ஒரு பெரிய பெருக்கத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். நீங்க விரும்பிராத, வேண்டிக் கொள்ளாத, நினைத்திராத அநேக ஆசீர்வாதங்களை எல்லைகளுக்குள்ளே கர்த்தர் அனுபவிக்க செய்வார். 1 தீமோத்தேயு 6:17 இவ்விதமாய் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நாம் அனுபவிப்பதற்கு வேண்டிய சகல நன்மைகளையும் சம்பூர்ணமாய் தருகிற கர்த்தர். ஆம், சம்பூர்ணமான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் தருவதற்கு போதுமானவராக இருக்கிறார். அன்பு தெய்வ பிள்ளைகளை, நாம் இன்னும் கூட வேதத்தில் பார்க்கிறோம். அருமையான தெய்வ பிள்ளைகளை, ஆண்டவர் நம்முடைய ஜீவியத்தில் பெருக்கத்தை தருகிற கர்த்தர் என்பதை குறித்து நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். 1 சாமுவேல் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்தில் 6-7 வசனங்களை வாசித்து பார்க்கும்போது, அன்னாள் மிகவும் சிறைப்பட்டு இருந்தாள். அன்னாள் மிகவும் உடைக்கப்பட்டு நெருக்கப்பட்டு அவள் அந்த இடத்திலே பெனின்னாளுக்கு முன்பாக ஒரு வேடிக்கை பொருளாய் காணப்பட்டாள். அன்னாளை எப்பொழுது நிந்திப்பது பெனின்னாளுக்கு அது ரொம்ப பழக்கமாக இருந்தது. பெனின்னாளுடைய வாழ்க்கையிலே அன்னாளை பரிகசிப்பது, அன்னாளை நிந்தித்து பரிகாசம் பண்ணுவது, இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் காணப்பட்டது. ஆனாலும் கூட அருமையான தெய்வ பிள்ளைகளை, இந்த அன்னாளோ பெனின்னாளுடைய வார்த்தையை கேட்டு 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 மிகவும் உடைக்கப்பட்ட நிலையிலே அடிமைப்பட்டவளை போல அப்படியே உடைந்து போனவளாய் காணப்பட்டாள். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, ஒரு நாள் இந்த அன்னாள் கர்த்தருடைய ஆலயத்துக்குள் கடந்து வந்து தேவ சமூகத்தில் ஜெபித்த போது அருமையான தேவ பிள்ளைகளை, ஒன்றுமில்லாதிருந்த அன்னாளை ஆண்டவர் நினைத்தருளி இருந்தாள். மலடியாயிருந்த அன்னாள் அருமையான தேவ பிள்ளைகளை, பிள்ளைகளை பெற்று அவள் பெருக்கத்தின் ஒரு ஆசீர்வாதத்தை காண கர்த்தர் உதவி செய்தார். நாம் அதை குறித்து கூட நாம் வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, 1 சாமுவேலின் புஸ்தகத்தில் நாம் இவ்விதமாய் அங்கு வாசிக்கிறோம். அங்கு அன்னாளை குறித்து ஏலி சொல்லுகிறார். கர்த்தருடைய ஊழியக்காரராகிய ஏலி அன்னாள் வெகுநேர தெய்வ சமூகத்தில் ஜெபித்து விட்டு ஆண்டவர் சமூகத்தில் விண்ணப்பித்துக் கொண்டு இருக்கும்போது ஏலி சொல்லுகிறார், அன்னாளே நீ எவ்வளவு நேரம் குடித்துவிட்டு புலம்பிக் கொண்டு இருப்பாய் என்று சொல்லுகிறார். அன்னாள் ஏலியினிடத்தில் சொல்லுகிறாள், நான் மனக்லேசமுள்ள ஸ்திரீ. அதற்கு ஏலி சொல்லுகிறாள், சமாதானத்துடனே நீ போ, இவ்வளவு நேரம் நீ ஜெபிச்சிட்ட, இப்போ உன் விண்ணப்பம் எல்லாம் ஆண்டவர் கேட்டுட்டாரு. அருமையான மகளே அன்னாளே, நீ சந்தோஷமா போ, சமாதானத்துடனே போ. இஸ்ரவேலின் தேவனிடத்தில் நீ கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. எவ்வளோ ஒரு அற்புதமான வார்த்தை. 19வது வசனத்தில் நான் வாசிக்கிறோம், கர்த்தர் அன்னாளை நினைத்தருளினார். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளை, மலடியாக இருந்த அன்னாள் இப்பொழுது கர்ப்பந்தரிக்கப்பட்டு ஒரு அருமையான சாமுவேலை பெற்றெடுக்கிறாள். அந்த சாமுவேலை கர்த்தருக்கென்று கொடுத்த பிறகு ஆண்டவர் அதோடு அன்னாளை அமைதியாக இருக்க விடலை. திரும்பவுமாக கர்த்தர் அன்னாளுக்கு ஆண்டவர் பிள்ளைகளை கொடுத்தார். அன்னாள் சொல்லுகிறாள், மலடியாக இருந்தவள் 7 பெற்றாள் என்று சொல்லி எவ்வளவு ஒரு பெருக்கத்தை ஆண்டவர் அன்னாளுக்கு கொடுக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்மை பெருக பண்ணுகிற கர்த்தர், நம்மை தேவன் நினைத்தருளும் போது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெருக்கத்தை கர்த்தர் தருகிறவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அது மாத்திரமல்ல அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை நினைத்தருளும் போது அடுத்து மூன்றாவதாக ஆண்டவர் செய்கிற காரியம் என்ன? அருமையான தேவ பிள்ளைகளை, தரிசனத்தை கர்த்தர் நிறைவேற்றுகிறார். தரிசனம் நிறைவேற தேவன் நம்மை நினைத்தருளுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளை, தரிசனத்தை கொடுக்கிறவரும் கர்த்தர் தான், தரிசனத்தை நிறைவேற்றுகிறவரும் கர்த்தர். வேதத்தில் நாம் பார்க்கிறோம், ஆதியாகமத்தின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது அங்கு யோசேப்புக்கு ஆண்டவர் அருமையான தரிசனங்களை கொடுக்கிறார். யோசேப்பினுடைய வாழ்வு உயர்த்தப்படும் என்பதையும், யோசேப்பின் சகோதரர்களுக்கு முன்பாக யோசேப்பு கனப்படுத்தப்படுவார் என்பதையும் கர்த்தர் அந்த யோசேப்புக்கு ஆதியாகமம் 37 7ஆம் வசனம் முதல் 9 வசனங்களில் எல்லாம் நாம் பார்க்கிறோம். அவர் காண்கிறார் தரிசனத்தை. அந்த தரிசனத்தை பார்த்தபோது அவர் சகோதரர்களிடத்தில் சொல்லுகிறார், அருமையான தேவ பிள்ளைகளை, சகோதரர்கள் எல்லாரும் யோசேப்பை பகைக்கிறார்கள். நாம் அறிந்திருக்கிறோம் இந்த சரித்திரத்தை குறித்து. அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த யோசேப்பின் வாழ்க்கையில் தரிசனம் 17 வயதில் கிடைத்தது. ஆனால் அதற்கு இடைப்பட்ட காலங்களில் எல்லாம் யோசேப்பின் வாழ்க்கையில் அநேக பாடுகள். இந்த 17 வயதிலிருந்து 30 வயது வரையும் யோசேப்பு அநேக கடினமான பாதைக்குள்ளே கடந்து போனான். அநேக உபத்திரவத்தின் பாதையில், அநேக நிந்தைகள், கைவிடப்பட்ட பாதைகள். ஓ அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த யோசேப்பின் வாழ்க்கையிலே அங்கலாய்க்கப்பட்ட சூழ்நிலைகள் எத்தனையோ கடந்து சென்றது.
நிந்தை நிறைந்த சூழ்நிலைகள் எத்தனையோ கடந்து போனது. இவை எல்லாவற்றிலும் கூட யோசேப்பு கர்த்தரோடு கூட இருந்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நம் வாழ்க்கையில் தரிசனத்தை நிறைவேற்றும்படி அவர் நம்மில் நினைவு கூற வேண்டுமானால் நாம் கர்த்தரோடு கூட இருக்க வேண்டும். எந்த ஒரு தேவ பிள்ளை கர்த்தரோடு கூட இருக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் கர்த்தர் தரிசனத்தை நிறைவேற்றுவார். யோசேப்பு வாழ்க்கையில் கர்த்தர் தரிசனத்தை நிறைவேற்றுவதற்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரோடு கூட இருந்தார். போத்திபாருடைய வீட்டுக்கு கடந்து போனாலும் அங்கும் அவர் யோசேப்பு கர்த்தரோடு கூட இருக்கிறார். சிறைச்சாலைக்குள் குற்றம் செய்யாமல் இருந்தும் சிறைவசப்படுத்தப்படுகிறார். அந்த இடத்திலையும் யோசேப்பு கர்த்தரோடு கூட இருந்தார். எவ்வளவு ஒரு அற்புதமான இணைப்பு ஆண்டவரோடு கூட. எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரோடு கூட நடந்த யோசேப்பு. அருமையான தேவ பிள்ளைகளை, இவருடைய வாழ்க்கையில் கர்த்தர் தரிசனத்தை நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார். ஆம், 17 வயதிலே சொன்ன தரிசனத்தை கர்த்தர் 30 வயதிலே நிறைவேற்றினார். இந்த இடைப்பட்ட 13 வருட காலங்களிலும் கூட யோசேப்பு கர்த்தரோடு கூட நடக்கிறார். பெற்றோரை விட்டு விலகி போனார், பெற்றோரால் மறக்கப்பட்டார், சகோதரர்களால் கைவிடப்பட்டார், அந்நிய தேசத்திற்கு கடந்து போனார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகள், அங்கு ஒரு கைதியாய் அடிமையாய் ஒரு வீட்டுக்குள் கடந்து போகிறார். அடிமையாய் கொண்டு போன வீட்டுக்குள்ளும் யோசேப்பு எப்படிப்பட்டவராய் காணப்படுகிறார்? பரிசுத்தம் உள்ளவராய், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி ஜீவிக்கிறார். அங்கும் கர்த்தரோடு கூட யோசேப்பு இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகள், அந்த இடத்திலும் பாவம் செய்யாமல் பாவம் செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்ட போது யோசேப்பு சிறைச்சாலைக்குள் கடந்து போகிறார். அங்கும் அவர் தன்னுடைய நீதியை நிறைவேற்றும்படி, தனக்கு நீதி கிடைக்கும்படியாக அங்கு பானபாத்திரக்காரரிடத்தில் பேசுகிறார். ஆனால் பானபாத்திரக்காரனோ யோசேப்பை நினைவு கூற மறந்து போய்விட்டார். அன்பு தேவ பிள்ளைகளை, ஒரு காரியத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உலகம் நம்மை நினைத்து கொண்டே இருக்கும்போது, உலகத்தின் சொந்த பந்தங்கள் நம்மை நினைத்து கொண்டு நம்முடைய உறவுகள் எல்லாம் நம்ம மேலே ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்கிற வரையிலையும் அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் நம்மை நினைவு கூற முடியாது. ஆண்டவர் நம்மை நினைவு கூற வேண்டுமானால் உலகத்தின் மனிதர்களால் நாம் நினைவு கூறப்படுகிறது சற்று குறைய வேண்டும். உலகத்தின் மனிதர்களுக்கு நம்ம ரொம்ப பக்கத்திலேயே ரொம்ப நெருக்கமாகவே இருந்துகிட்டு இருக்கும்போது கர்த்தரால் நினைவு கூறப்படுவது கால தாமதமாகும். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை நினைத்து நம்மை ஆசீர்வதிப்பதற்கு சற்று தூரமாய் காணப்படும். அருமையான தேவ பிள்ளைகளை, நாம் கர்த்தரோடு கூட இருக்க வேண்டும். உலகத்திற்கு தூரமாக இல்லை, உலகத்தின் மனிதர்களுக்கு நாம் தூரமாக இல்லை, உலகத்தின் உறவுகள் நமக்கு தூரமாக இருந்துச்சுன்னு சொல்லி நீங்க பயப்படாதீங்க. உலகத்தின் உறவுகள் தூரமாய் போகும்போது, உலகத்தின் சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களை நினைவு கூற மறக்கும் போது, அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை நினைவு கூற போதுமானவராய் இருக்கிறார். பானபாத்திரக்காரன் யோசேப்பை மறந்த போது கர்த்தர் யோசேப்பை நினைவு கூறுகிறார். எதற்கு? தரிசனத்தை நிறைவேற்ற நினைவு கூறுகிறார்.
அருமை தேவ பிள்ளைகளே, யோசேப்பின் வாழ்க்கையில் தரிசனம் நிறைவேற்றப்பட்டது. ஆபகூக்கிலே நாம் வாசிக்கிறோம், 2-3 வாசித்து பார்க்கும்போது குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவிலே அது விளங்கும், பொய் சொல்லாது, தாமதித்தாலும் நீ அதற்கு காத்திரு. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, குறிக்கப்பட்ட காலம் நெடுநாட்கள் உபத்திரவம் அல்ல, நெடுநாட்கள் அடிமைத்தனம் அல்ல, நெடுநாட்கள் சிறையிருப்பு அல்ல. கவலைப்படாதீர்கள், நிச்சயமாய் உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த தரிசனத்தை நிறைவேற்றுவதற்கு ஆண்டவர் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார், ஆண்டவர் ஒரு வேலையை வைத்திருக்கிறார். பயப்படாதீங்க, தைரியமாய் முன்னேறி செல்லுங்க. கிறிஸ்துவோடு கூட இருக்கிற ஐக்கியத்தை விட்டு விடாதீர்கள். தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு கிடைக்கதை பெற்றுக்கொண்டு அந்த வார்த்தையை பிடித்துக்கொண்டு நீங்கள் முன்னேறி செல்லுங்கள். நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதத்தை செய்யும் வேளை அதி சீக்கிரமாய் வந்திருக்கிறது. ஆண்டவர் உங்களை நினைவு கூறும்படியான நாட்களுக்குள்ளாக நீங்கள் கடந்து வந்திருக்கிறீர்கள். இந்த செய்திகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற அன்பு சகோதரியே, இளம் வாலிப பிள்ளையே, ஆண்டவர் உனக்கென்று ஒரு தரிசனத்தை வைத்திருக்கிறார். நீ பயப்படாதே. அந்த தரிசனத்தின் எல்லையை விட்டு நீ தாண்டி போகாதே. சாத்தான் உன்னை தேவ தரிசனம் உனக்குள் நிறைவேறக்கூடாதபடிக்கு ஒரு பெரிய போராட்டத்துக்குள் உன்னை நடத்தி கொண்டு போய் கொண்டு இருக்கிறான். நீ பயப்படாதே. ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினதை, தரிசனம் தந்ததை நிறைவேற்றுவார். அந்த நாட்கள் வரை நீ காத்திரு. உனக்கென்று கர்த்தர் வைத்த ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை இழக்க பண்ணும்படி சத்துரு உன் ஆவியிலே அதிகமான போராட்டத்தில் உன்னோடு கூட போராடி கொண்டு இருக்கிறான். நீ பயப்படாத, உறுதியாய் தேவனை பிடித்துக்கொள், உறுதியாய் தேவனுடைய வார்த்தைக்கு காத்திரு. நிச்சயமாய் தரிசனம் நிறைவேற போது நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். நிச்சயமாய் கர்த்தருடைய தரிசனத்தின் மையத்துக்குள் நீ காத்திருப்பாயானால் தரிசனம் யோசேப்பின் வாழ்க்கையில் நிறைவேற்றப்பட்டது போல உன்னையும் அநேகருடைய கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தும்படி கர்த்தர் ஒரு தரிசனத்தை வைத்திருக்கிறார், அதை நிறைவேற்றப் போகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அப்படிப்பட்ட ஆச்சரியமான காரியத்தை செய்து உங்கள் வாழ்க்கையில் தரிசனத்தை நிறைவேற்றும்படி ஆண்டவர் நினைத்திருக்கிறார். அர்ப்பணிக்கலாமா? ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுப்போமா? ஆம், அன்பு தேவ பிள்ளைகளை, நாம் ஜெபிப்போம். எங்கள் பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் உம்முடைய கரத்தில் எங்களை கொடுக்கிறோம். எங்களோடு நீங்கள் பேசுகிறீங்க தகப்பனே. நீர் எங்களை நினைவு கூறும்போது எங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை குறித்து நாங்கள் கேட்டோம். தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையில் தரிசனம் நிறைவேறும் என்பதை குறித்து கர்த்தர் இடைப்பட்டீர். நன்றி தகப்பனே. தரிசனத்தை நிறைவேற்றுவதற்கு நீர் போதுமான கர்த்தர். ஆமேன். தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு கூட நீர் இடைப்பட்ட உம்முடைய வார்த்தைகளுக்கு நன்றி. எங்கள் மேலே நீர் நினைவு கூறும்போது எங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய பெருக்கத்தை நீர் தருகிறீர் என்பதை குறித்து நாங்கள் கேட்டோம். வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்பதை குறித்து நாங்கள் கேட்டோம். நன்றி தகப்பனே. இப்படிப்பட்ட அனுபவத்தை ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்வீராக. நீர் நினைவு கூர்ந்தபடி பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். உங்கள் அன்பின் கரங்களில் இந்த செய்திகளை பார்த்து கொண்டு இருக்கிற, இந்த நிகழ்ச்சிகளை ஆண்டவரை பார்த்து கொண்டு வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரோடு கூட பரலோகத்தின் தேவன் நீர் இடைபடுகிறதற்காய் நன்றி தகப்பனே. நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படி நீர் நினைத்தருளுவீராக ஜெபிக்கிறேன். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படி நீர் நினைத்தருளுவீராக. அர்ப்பணிக்கிறோம், கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பு பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.
அன்பார்ந்தவர்களே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி: சகோதரி ஸ்டெல்லா சாமுவேல், இயேசு சுகமளிக்கிறார் விசுவாச ஊழியங்கள், எண் 3/37, வீரமணி நாயகபுரம் தெரு, தேவர்குளம், திருநெல்வேலி மாவட்டம் 627951. தொலைபேசி எண் 9976566353. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.